السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق. صدق الله المولانا العظيم. الحمد لله. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் புனித மிகுந்த ரமலான் மாதத்தை அடைந்து 5 நாள் நோன்பு நோற்று 6வது தராவீஹ் தொழுகையை தொழுது நம்மால் இயன்ற பல்வேறு நன்மையான காரியங்களை செய்திருக்கிறோம். வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய வற்றாத கருணையினால் நாம் வைத்த நோன்புகளையும் தொழுத தொழுகைகளையும் வழங்கிய ஜக்காத்து சதக்கா போன்ற தான தர்மங்களையும் இன்னும் பல நன்மையான காரியங்கள் அனைத்தையும் முழுமையாக கபூல் செய்வானாக. ஆமீன். அவைகள் இருக்கக்கூடிய தப்புகளை தவறுகளை முழுமையாக மன்னித்து மறைத்து அதை முழுமையாக கபூல் செய்து அதற்குரிய கூலிகளை நிறைவாக தந்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு முதல் தராவீஹிலே ஆரம்பித்த சூரா கடைசி ரக்காயத்திலே முடிந்தது. அதாவது சூரத்துல் அன்ஆம், 6வது சூறாவான அன்ஆம் என்று சொல்லக்கூடிய கால்நடை என்ற அர்த்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரா ஒரே முறையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது. குர்ஆனுடைய ஆயத்துகள் சில சமயத்தில் 2 ஆயத்து, சில ஆயத்துகள் அல்லது பெரிய ஆயத்துகள் இப்படி இறங்குவது வழக்கம். ஆனால் அன்பிற்கினியவர்களே, ஒரே சூறாவாக மொத்தமாக இறங்கியது இந்த அன்ஆம் சூரா என்பதாக இந்த சூறாவை பற்றி உண்டான செய்திகளாக நமக்கு ஆலிம்கள் சொல்வார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறாவாக இந்த சூரத்துல் அன்ஆம் இருக்கிறது. இதில் நிறைய செய்திகள் இன்றைக்கு சொல்ல ஓதப்பட்ட ஆயத்துகள் வழியாக சொல்லப்பட்டது. அன்பிற்கினியவர்களே, அதிலே ஒரே ஒரு செய்தியாக அல்லாஹ் தஆலா 6வது சூரா 121வது ஆயத்து வழியாக நமக்கு அல்லாஹ் சொல்லுவான், வலா தஅகுலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி, எதன் மீது அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படவில்லையோ அந்த உணவை நீங்கள் சாப்பிடாதீர்கள். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படாத உணவை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? வ இன்னஹு லஃபிஸ்க், நிச்சயமாக அது பெரும் பாவம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கான். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கப்படாத பிராணிகளாக இருந்தால் அந்த பிராணிகளையும் நம்ம சாப்பிடக்கூடாது, அதையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நம்ம சாப்பிடும் போது ஓதக்கூடிய துவா இருக்கிறது அல்லவா, பிஸ்மில்லா வ அலா பரக்கத்தில்லா, இந்த அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி தான் சாப்பிடணும். இப்படி சாப்பிடுற சாப்பாடையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல நாம் அறுக்கக்கூடிய பிராணிகளுடைய இறைச்சியை எடுத்துக்கொள்ளலாம். இருக்கிறவர்களே, ஆக அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லப்படாமல் இருக்கக்கூடிய அந்த இறைச்சியோ உணவை நாம் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா அது பெரும் குற்றம் என்பதாக பெரும் பாவம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். இந்த ஆயத்தின் வழியாக ரெண்டு செய்தியை சொல்கிறான். என்னன்னா, ஒண்ணு, எதையெல்லாம் சாப்பிடலாம் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறான். அன்பிற்கினியவர்களே, இந்த விஷயத்திலே பார்க்கும் பொழுது இந்த பிராணி அறுக்கிறோம் அல்லவா, அது வியாபாரத்துக்காக அறுத்தாலும் சரி, குர்பானி கொடுக்க அறுத்தாலும் சரி, சதக்காவுக்காக அறுத்தாலும் சரி, அகீக்காவுக்காக அறுத்தாலும் சரி, எந்த ஒரு நிய்யத்துல அறுத்தாலும் பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர், அதுதான் ஹலால் பண்றது. பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர்னு சொல்லி அறுத்தா தான் அது ஹலால் ஆகும். அதுதான் அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுக்கப்பட்ட உணவாக மாறும். அன்பிற்கினியவர்களே, அப்படி அறுக்கும் பொழுது கூட அது கோழியா இருக்கட்டும், ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், ஒட்டகமா இருக்கட்டும், அல்லது எந்த வகையான பறவையா இருக்கட்டும், எந்த ஜீவனை அறுத்து சாப்பிட ஆசைப்பட்டு அது ஹலாலான பிராணியாக இருந்தால் பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் சொல்லி அறுத்தா தான் அது ஹலாலான உணவாக நமக்கு மாறுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அறுக்கும் பொழுது கூட நமக்கு மார்க்கம் ஒரு வழிமுறை சொல்லித் தருகிறது. கத்தியை எடுத்தோமா அல்லது அருவா எடுத்தோமா ஒரே போடு போட்டு தலை வேற முண்டம் வேற அப்படி வெட்டக்கூடாது. இது நம்மளுடைய முறை அல்ல. நம்மளுடைய முறை என்னன்னா, அறுக்கும் போது கூட அந்த பிராணியுடைய 3 நரம்புகள் கட்டாகணும். அப்படி சரியான முறையில நீங்க ஷார்ப்பா இருக்கிற ஒரு கத்தியை எடுத்து நீங்க 3 நரம்புகள் கட்டாகிற விதத்துல அறுத்தீங்கன்னா உடல்ல இருக்கிற எல்லா ரத்தமும் வெளியேறி பிராணி சுத்தமாகிவிடும். ரத்தம் இல்லாத ஒரு நல்ல சுத்தமான பிராணியாக மாறிவிடும். அதற்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம், அதை அறுத்து சமைச்சு சாப்பிடலாம் என்பதாக மார்க்கம் சொல்லி தருகிறது. ஒரே வெட்டாக வெட்டினால் ரத்தம் வெளியேறாமல் உள்ளேயே உறைந்து விட்டு அதன் வழியாக கிருமிகள் கறி ஃபுல்லாக பரவி அந்த உணவை சாப்பிடும் பொழுது நாளடைவில் பெரிய நோய்களுக்கு ஆளாக்கப்படும் என்பதால் இஸ்லாம் பிராணியை அறுக்கிற வகையை கூட நமக்கு அற்புதமான முறையில் சொல்லித் தரக்கூடிய ஒரு மார்க்கத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப நம்ம சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, அன்பிற்கினியவர்களே, இந்த ஆயத்தின் வழியாக அல்லாஹ் நமக்கு எதை உணர்த்துகிறான் என்றால், வாழும் காலத்தில் ஹலாலை மட்டுமே சாப்பிடணும், ஹராம சாப்பிடக்கூடாது. நமக்கு அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய செய்தி அதுதான். அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுக்கப்பட்டால் அது ஹலால். அப்ப ஹலாலை தான் சாப்பிட வேண்டும், ஹராமை சாப்பிடக்கூடாது. ஹலாலான உணவை சாப்பிட்டால் அதன் வழியாக கிடைக்கிற பிரதிபலன்கள் நிறைய நல்ல விஷயத்துக்கு அது உபயோகமாகும். அதுவே ஹராமான உணவை சாப்பிட்டால், ஹராம்னா என்ன? வட்டிக்கு கொடுத்து சாப்பிடுறது அது ஹராம். அதே மாதிரி மதுபானம் விற்று சாப்பிடுறது ஹராம், திருடி சாப்பிடுறது ஹராம், அபகரிச்சு சாப்பிடுறது ஹராம், அட்டூழியம் புரிஞ்சு அநியாயமாக புரிஞ்சு சாப்பிடுறது ஹராம். இப்படி ஹராமுடைய லிஸ்ட் நிறைய இருக்கிறது. அப்ப மார்க்கம் எதையெல்லாம் தடுத்துள்ளதோ அந்த வழியிலே சம்பாதித்து சாப்பிடுவது அது ஹராமான உணவாக இருக்கிறது. அப்படி ஹராமான உணவை உண்டால் அது தீய விளைவைத்தான் ஏற்படுத்துமே தவிர நல்ல சிந்தனையும் தராது, நல்ல செயல்பாடுகளையும் தராது என்பதை இதன் வழியாக நமக்கு அல்லாஹ்வுடைய ஆயத்தின் வழியாக நமக்கு ஆலிம்கள் சொல்லி தருவார்கள். கணிதற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனா இன்னைக்கு நம்ம முஸ்லிம்களுடைய நிலைகளை யோசிக்கும் பொழுது ஏதோ சாப்பிடுறோம், பசிக்குது, அறுக்கிறோம், சாப்பிடுறோம், அது ஹலால் ஆக்கப்பட்டதா அல்லது ஹராமா அதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. சர்வாரி சொல்வார்கள், ஒரு காலம் வரும் மக்கள் அந்த ஹலாலான சமய இது சம்பாத்தியமா ஹராமான சம்பாத்தியமா என்பதெல்லாம் யோசிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த காலம் இந்த காலமோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு மக்களுடைய நிலைகள் மோசமான முறையில இந்த ஹலால் விஷயத்துல பொடுபோக்காக இருப்பதை நாம் பார்க்கிறோம். கணிதற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, மூமின்கள் என்பவர்களான நாம் ஹலால் விஷயத்தை ரொம்ப பேணுதலா கவனமா இருக்கணும் என்று நமக்கு மார்க்கம் சொல்கிறது. மைமூன் இப்னு மிஹ்ரான் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், உணவு எங்கிருந்து வந்தது, உடை எங்கிருந்து வந்தது, நீர் எங்கிருந்து வந்தது, அந்த அவைகள் எல்லாம் ஹலாலா ஹராமா என்பதை தனக்கு தானே கேட்டு கொள்ளாத வரை முத்தகீனாக ஆகவே முடியாதுன்னு சொல்றாங்க இந்த சஹாபி, இந்த தாபி அவர்கள். நம்ம சாப்பிடுற சாப்பாடு ஹலாலா இல்லையாங்கிற யோசனையோடு சாப்பிடணுமா? அருந்துற பானம் தண்ணியா இருக்கட்டும், ஜூஸா இருக்கட்டும், டீயா இருக்கட்டும், அது கூட ஹலாலா இருக்கா ஹராமா இருக்கா, அணியக்கூடிய ஆடை அது கூட ஹலாலா ஹராமா, நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் இதையெல்லாம் நாம் யோசித்து செயல்படும் பொழுது முத்தகீனாக ஆக முடியும், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நன்மக்களாக ஆக முடியும். அப்படி நம்ம யோசிக்கலன்னா முத்தகீன்களாக ஆக முடியாது என்பதை இந்த வழியாக நமக்கு சொல்லி சொல்லி தருகிறார். அன்பிற்குரியவர்களே, நம்ம துவா கேட்கிறோமா இல்லையா? அனுதினமும் துவா கேட்கிறோம். நம்ம நம்முடைய ஆசைகளை துவாவாக கேட்கிறோம். யாரெல்லாம் எனக்கு எதெல்லாம் ஆசையா இருக்கு, இதெல்லாம் எனக்கு கொடு, இதெல்லாம் கூட கேட்கிறோம். நம்ம கேட்கிற துவால எத்தனை துவா கபூல் ஆகுது? நம்மளுடைய ஆசை எத்தனை ஆசை நிறைவேறுது? நிறைய ஆசைகள் துவாக்கள் கபூலாக்கப்படுவதில்லை. ஏதோ ஒண்ணு ரெண்டு கபூல் ஆகுது. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய இது நம்மளுடைய நிலையெல்லாம் தெரியும் இருக்கிறவர்களே. காரணம் என்னன்னா, அந்த சாப்பாடு தான் மெயின், உணவு தான் மெயின். அன்பிற்குரிய உணவின் வழியாக தானே உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்க முடியும், தெம்பா இருக்க முடியும், அமல் செய்ய முடியும், துவா கேட்க முடியும். எனவே பேசிக்கே இந்த உணவு தான். உணவு ஹலாலா இருந்தா அந்த ஹலாலான உணவின் மூலமாக செய்யக்கூடிய அத்தனை அமல்களும் நல்ல அமல்களாக மாறுவதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கு அந்த ஹலாலான உணவை முன்னிட்டு நம்ம துவா கேட்டு அந்த துவா கபூல் ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் வந்து வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் கேட்கிற துவா அனைத்தும் அல்லாஹ் கபூலாக்கணும், அப்படிப்பட்ட ஒரு நிலையில நான் ஆகுவதற்கு அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா சஅத் அத்திபு மத்அமக தகுன் முஸ்தஜாப தஅவா, நீ சாப்பிடுற சாப்பாடை ஹலாலான உணவாக ஆக்கிக்கொள். அப்படி ஹலாலான உணவின் வழியாக சாப்பிட்டு வாழ்ந்தால் நீ துவா ஒப்புக்கொள்ளப்பட்ட மனிதராக மாறுவாய் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் சத்தியமாக சொல்லு, அல்லாஹ்வுடைய சத்தியம் என்று சொல்கிறார்கள், ஒரு அடியான் ஒரு ஹலாலான சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறதுனால துவா ஒப்புக்கொள்ளப்பட மாட்டேங்கிறது. அவன் வட்டியின் மூலமாகவோ ஹராமான பொருள் மூலமாக சாப்பிட்டு விட்டால் ஒரு கவலை உணவு ஹராம் வயிற்றுக்குள்ள போயிடுச்சுன்னா 40 நாள் அமல் கபூல் ஆகாது. ஒரே ஒரு பிடி உணவு ஹராம் உள்ள போயிடுச்சுன்னா எத்தனை நாள் அமலுங்க? 40 நாள் அமல் வீணாகிவிடும். இன்னைக்கு அந்த விஷயத்துல எவ்வளவு அசால்ட்டா இருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த ஹதீஸை எப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அதுக்கு பிறகு இந்த சஅத் ரலியல்லாஹு ரொம்ப பேணுதல் மிக்கவர்களாக ஆயினார்கள். அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, எந்த அளவுக்கு பேணுதல் மிக்கவர்களாக மாறினார்கள் என்றால், அவங்க வீட்டுல ஒரு ஆடு வளர்த்தாங்களாம். அந்த ஆட்டுல பாலை கறந்து தான் குடும்பமே குடிக்கும். ஆனா ஒரு நாள் இவங்க வளர்க்கிற ஆடு பக்கத்து வீட்டுல இருக்கிற புற்களை சாப்பிட்டு விட்டதை இதை பார்த்து விட்டார்கள், தெரிஞ்சு விட்டார்கள். அதுக்கு பிறகு அந்த ஆடு மௌத்தா போற வரையும் அந்த பாலை குடிக்கவே இல்லையா. காரணம் கேட்கிறாங்க, என்ன விஷயம் கேட்கும் பொழுது, இல்ல பக்கத்து வீட்டுல இருக்கிற புல்லை அந்த வீட்டினுடைய அனுமதி இல்லாமல் அதை சாப்பிட்டதால் இந்த புல் மூலமாக பாலில அதனுடைய தன்மை வெளிப்பட்டு அது ஹராமா ஆகிடுமோ என்று நான் பயந்து தான் அந்த பிராணியுடைய பாலை சாப்பிடலன்னு சொல்லி அவங்க சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு பேணுதலா இருந்திருக்கிறாங்க. அமெரிக்காவிலே இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கணுங்கிறதுக்காக என்னெல்லாம் பண்றோம், என்னெல்லாம் டெக்னிக்கை யூஸ் பண்ணக்கூடாதோ அத்தனை டெக்னிக்கை யூஸ் பண்றோம். அன்பிற்குரியவர்களே, எந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு போய்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா, சுத்தமான பொருள்னு பேக்கிங் பண்ணி கொடுத்துருப்போம். ஆனா இருக்கிற எல்லா குப்பையும் உள்ளதான் இருக்கும். நல்லா பொருள் வாங்கினா கூட ஏதோ ஒன்று ரெண்டு கல்லு தான் இருக்கும். ஆனா சுத்தரிக்கப்பட்ட பொருள், சுத்தமான பொருள் பேக்கிங் பண்ணி வரும். உள்ள திறந்து பார்த்தா எல்லா முசீபத்தும் எல்லா குப்பைகளும் உள்ள இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு வியாபாரத்தை கொடிகட்டி போய் பறைக்கிறது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, அப்ப பல்வேறு வகையான விதத்துல எப்படியாவது சம்பாதிச்சா போதும், பணம் வந்தா போதும் என்பதாக நாம் நினைக்கிறோம். இல்லை, அது போல சில மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, டிராவல் பண்ணும் பொழுது பசிக்குதுன்னு ஹோட்டலுக்கு போறாங்க. அது ஹலாலான உணவான்னு பார்க்கறதே கிடையாது. தொழுகையாளிகளாக கூட அந்த விஷயத்துல பொடுபோக்கா இருக்கிறாங்க. அதுல பசிக்குது, இந்த நேரத்துல சாப்பாடு கிடைச்சா போதும், அதெல்லாம் ஹலாலு ஹராமு அதெல்லாம் இது பார்க்கணுமா என்று இன்னைக்கு தொழுகையாளிகள் கூட இந்த விஷயத்துல அசட்டையாக இருக்கிறார்கள். அவன் ஆயிரத்தெட்டு பொய் சொல்லுவான், பாய் கடை தான் வாங்கினேன் கடைக்காரன் சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு வியாபாரம் ஆகணும், அதனால ஹோட்டல் நடத்துறவங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனா நம்ம கரெக்டா பாய் கடை தான் வாங்கப்பட்டதா, பாய் கடை கூட தொப்பி போட்டுக்கிட்டு சில ஊர்ல சொல்றேன், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லாம பிசினஸ் நடந்தா போதும் அவசர அவசரமா இருக்கிறதுல பாக்குறோமா இல்லையா?
அப்ப பிஸ்மில்லா சொல்லனா நீங்க வியாபாரத்துக்காக செய்றீங்க, ஆனா அதை வாங்கி சாப்பிடுறவங்க ஹராமல சாப்பிடக்கூடிய சூழ்நிலை உண்டாயிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம செய்யற அது ஒரு பக்கம் பிசினஸ் ஆக இருந்தாலும் மறுபக்கம் அது அமல் என்பதை சிந்தனையில வச்சு அல்லாஹ்வுக்காக பயந்து வியாபாரம் செய்யக்கூடிய மக்களாக மாறணும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல ஒரு மனிதர் வருகிறார். ஷேக் அவர்களே, நான் ஜமாத்தா தொழக்கூடிய தொழுகையில வலது புறத்துல நின்றா நன்மை அதிகமா, இடது புறத்துல நின்றா நன்மை அதிகமா என்று கேட்கிறாங்க. இந்த ஷேகு கேட்கிறாங்க, நீ சாப்பிடுற ரொட்டி துண்டு அது எப்படிப்பட்டதுன்னு கேட்கிறாங்க. நீ வலது புறத்துல நிக்கிறது நன்மை அதிகமா, இடது புறத்துல நிக்கிறது நன்மை அதிகமானு யோசிக்காத. நீ சாப்பிடுற சாப்பாடு ஹலாலா இருந்தா அதுதான் முக்கியமானது. நீ எப்படி நின்றாலும் உனக்கு நன்மை கிடைச்சிடும் என்பதாக அந்த ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்துல கூட கவனம் செலுத்துறோம், ஆனா இந்த ஹலால் விஷயத்துல பொடுபோக்காக இருக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம இடத்துல அந்த கவன குறைவு, பேணுதல் குறைவு இருக்குன்னா, புதுசா ஒரு மனுஷன் ஜும்மா தொழுகைக்கு வந்தானா ஒரு ஊர்ல, நம்ம ஊர் விட்டுருவோம், ஒரு ஊர்ல ஜும்மா புதுசா வந்து ஜும்மா தொழுகை வந்திருக்கிறான். ஹஜ்ரத் அவங்க ஹலால் ஹராம் பத்தி மாங்கு மாங்கு பேசியிருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு முடிவெடுத்தான், இனிமேல் ஹராமே தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு ஜும்மா தொழுகைலாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போய் பசிக்குது சாப்பாடு போடுறேன்னு சொல்லி மனைவிட்ட சொல்ல, மனைவி சாப்பாடு போட்டுட்டு என்ன சால்னான்னு கேட்கிற, ஏ கறி சால்னா, என்ன கறி? கோழி கறி. நான் நீ கோழி கறி வாங்கி கொடுக்குறியே அப்படிங்கும் பொழுது, இல்ல இல்லைங்க, பக்கத்து வீட்டு கோழி அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து எட்டி பார்த்துச்சு, பிஸ்மில்லா சொல்லிட்டேன். பக்கத்து வீட்டு கோழி நம்ம வீட்டுக்கு வந்து வந்து பார்த்துச்சு, சரி நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுது சொல்லிட்டு பிடிச்சி அறுத்து சாணம் வச்சுட்டேன். அடிப்பாவி, இப்பதான் அதிர்த்து ஹலால பத்தி அவ்வளவு பேசுனாங்க, ஹராம செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, நீ போய் அனுமதி இல்லாம அடுத்த வீட்டு கோழியை அறுத்து சாப்பிட சமைச்சிட்டியே, எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்ட்டாரு. பசி சும்மா விடுமா? சரி கொஞ்சோண்டு சாணா மட்டும் ஊத்து, கறி போட்டக்கூடாதுன்னு சொல்லி இறங்கிட்டாரு. சரி கறி ஊத்துறாங்க மனைவி, கரண்டி எடுத்து ஊத்தும் போது ஒரே ஒரு பீஸ் விழுந்துருச்சு, தட்டுல விழுந்துருச்சு. உடனே ஐயோ கோப்பட்டு அடிச்சுட்டு போறான்னு சொல்லிட்டு உடனே கறி எடுக்க போறது கையை பிடிச்சிட்டாரு. கையை பிடிச்சு கேட்டாரு, நீனா போட்டிய தானா விழுந்துச்சா? அந்த மனைவி சொன்னாங்க, நானா போடலைங்க, தானா தாங்க கை தவறி விழுந்துருச்சு. பரவாயில்ல, நீனா போட்டதான் ஹராம், தானா விழுந்தா ஹலால். இவரே முடிவு பண்ணாரு. அந்த மாதிரி மனைவி சொன்னாங்களா, நானா போய் கோழியை பிடிக்கலங்க, தானா வந்துச்சு பிஸ்மா சொல்லிட்டேன், நானா போல தானா வீட்டுக்கு வந்துச்சு பிஸ்மா சொல்லி அறுத்துட்டேன்னு சொல்லியிருந்தோம். நம்ம பேணுதல் அவ்வளவுதான் பலகீனம், அந்த அளவுக்கு பலகீனமான ஒரு நிலையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வியார்களே, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி ஒரு பெண்மணி வருகிறார். இதை சொல்லி முடிக்கிறேன். அவங்க வந்து கேட்கிறாங்களா, நான் துணி தச்சு வேலை செய்கிற இது தையல் மிஷின் வேலை செய்யக்கூடிய ஒரு தையல்காரியா நான் இருக்கிறேன். இரவு நேரத்துல வீட்டை விளக்கு ஏற்றி நான் தச்சிட்டு இருப்பேன். அப்ப பாதுகாவலர்கள் தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு போவாங்க. அந்த தீப்பந்தத்துடைய ஒளி என் வீட்டில் விழுகிறது. நான் தைக்கும் பொழுது அந்த ஒளியை அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நான் தச்சிட்டு இருக்கிறேனே. சொல்லக்கூடிய பாயிண்ட் புரியுதுங்களா? என் வீட்டுல விளக்கேத்தி தச்சிட்டு இருக்கிறேன். இந்த வெளிச்சம் இல்லாமல் தெருவுல பாதுகாவலர்கள் தீப்பந்தத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய தீப்பந்தத்தின் ஒளி என் வீட்டுல ஒளிகிறது. அப்ப அந்த ஒளியை நான் பயன்படுத்தி நான் என்ன செஞ்சேன், வெளிச்சத்தை பயன்படுத்தி நான் தைக்க ஆரம்பிச்சிடுறேன். இப்படி தைக்கிறது கூடுமான்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். கேட்கிறாங்க. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி இந்த வார்த்தையை கேட்டது தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. நீ யாருமான்னு கேட்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, நான் பிஷிர் ஹாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி பெரிய ஷேக் இவங்க, அவங்களுடைய தங்கச்சி நானு, அவங்களுடைய சகோதரி நான் என்று சொல்லும் பொழுது, பேணுதல் என்பது உங்க வீட்டில தான் உதயமாகுதுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த காலத்துல எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க ஹலால் ஹராமை பேணி பாதுகாத்து. அதனால அல்லாஹ் பரக்கத்தை அள்ளி கொடுத்தான், நிம்மதியா இருந்தாங்க. வீட்டுல ஒருத்தவங்க சம்பாதிப்பாங்க, வீடே உட்கார்ந்து சாப்பிடும். இன்னைக்கு வீட்டுல உள்ளவங்க எல்லாமே சம்பாதிக்கிறோம், பத்தல. காரணம் பரக்கத்து இல்லை. அன்பிற்கினியவர்களே, பரக்கத்து எதுல தெரியுமா இருக்கிறது? ஹலால மட்டும்தான் இருக்கு. ஹராமில் நிறைய சம்பாதித்த மாதிரி தெரியும். ஆனா அல்லாஹ் அதை எப்படி வாங்கணும் வாங்கிடுவான். நோய் மூலியமாக, திருட்டு மூலியமாக, அல்லது ஏதாவது பேர் ஆபத்தை ஏற்படுத்தி, அல்லது பேர் இடர்களை ஏற்படுத்தி, ஏதாவது ஒரு வழியில ஹராமில் சம்பாதிச்ச பணம் காசு பொருள்களை அல்லாஹ் வேறு வழியில செலவழிக்க வச்சிருவான் இருக்கிறார்களே. ஆனா ஹலால சம்பாதிக்கும் பொழுது குறைவா இருந்தாலும் பரக்கத்து நிறைய இருக்கும். தினசரி ஆடு அறுக்கிறோம், கோழி அறுக்கிறோம், மாடு அறுக்கிறோம். ஆனா என்னைக்காவது பஞ்சம் இருந்துச்சா? ஆடே இன்னைக்கு கிடைக்கல, மாடே கிடைக்கலன்னு எங்கேயாவது வியாபாரி சொல்லுவாங்களா? இல்ல. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிராணிகள் அறுக்கப்படுது. ஆனா அது பிறக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குட்டி போடும், அல்லது ரெண்டு குட்டி தான் போடும். ஆனா நாய் பன்றி இருக்குது, பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அரை டஜன் போடும், ஒரு டஜன் போடும். ஆனா அதிகமா அறுக்கப்படுவது, அது அறுக்கப்படுவதே கிடையாது அன்பிற்கினியவர்களே. ஆனா கண்ணு அதிகமா தென்படுதா? எங்க பார்த்தாலும் நாய் மேயுது சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு சில பகுதியில் தான் மேயும். எல்லா இடத்துலையும் பன்றி மேயுது சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல பன்றி மேயும் அன்பிற்கினியவர்களே. ஆனா தினசரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிராணிகளான ஆடு மாடு அறுக்கப்படுது. அதுல பரக்கத்து இருக்கிறதுனால தான் குறையவே மாட்டேங்கிறது, வந்துகிட்டே இருக்கிறது. ஆனா நாய் இதுல பன்றி மீது அல்லாஹ் பரக்கத் செய்யல, அதனால நிறைய குட்டி போட்டாலும் அதிகமா கண்ணில் தென்படுவது கிடையாது அன்பிற்கினியவர்களே. எனவே பரக்கத்து என்பதை நாம் கேட்கிறோம். நமக்கு கேட்காமையே அந்த பரக்கத்து வேண்டும்னா ஹலாலை நாம பேணி பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.